Roobam TV நேயர்களுக்கு வணக்கம். வாக்கையும் விற்க மாட்டேன், நாட்டையும் விற்க மாட்டேன். நாடாளுமன்ற மாநிலங்களவையில் மக்கள் நீதி மய்யம் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கமல்ஹாசன் ஆவேச உரை. இந்திய அரசியலில் தனது தனித்துவமான பாதையை தொடர்ந்து வரும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக தனது முதல் காலகட்ட உரையை ஆற்றியுள்ளார். இன்று அவையில் விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டின் தற்போதைய அரசியல் சூழல் மற்றும் நேர்மை குறித்து மிக முக்கிய கருத்துக்களை பதிவு செய்தார். அவர் பேசுகையில், நான் அரசியலுக்கு வந்தது அதிகாரத்திற்காக அல்ல, மாற்றத்திற்காக என்பதை மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தினார். குறிப்பாக தேர்தல் காலங்களில் நிலவும் ஊழல் குறித்து பேசிய அவர், என் ஓட்டையும் விற்க மாட்டேன், இந்த நாட்டையும் விற்க மாட்டேன் என்று மிக உறுதியாக தெரிவித்தார். இது அவையில் இருந்த மற்ற உறுப்பினர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து பேசிய கமல்ஹாசன், ஜனநாயகம் என்பது வெறும் வாக்குப்பதிவு மட்டுமல்ல, அது மக்களின் வாழ்வாதாரத்தோடும் உரிமையோடும் கலந்தது என்றார். கூட்டாட்சி தத்துவம் சிதைக்கப்படக்கூடாது என்பதையும் மாநிலங்களின் உரிமைகள் மதிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். தனிமனித ஒழுக்கமே நாட்டின் முன்னேற்றத்திற்கு அடிப்படை என்று குறிப்பிட்ட அவர், ஊழலுக்கு எதிரான தனது நிலைப்பாட்டில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை தெளிவுபடுத்தினார். உலக புகழ்பெற்ற கலைஞனாக தான் ஈட்டிய புகழை விட ஒரு இந்திய குடிமகனாக தனது கடமையை செய்வதே பெருமையாக கருதுவதாகவும் அவர் உருக்கமாக பேசினார். கமல்ஹாசனின் இந்த உரை சமூக வலைத்தளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. நேர்மை ஒன்றே எங்களின் தாரக மந்திரம் என அவர் முழங்கியது தமிழக அரசியலில் மட்டுமின்றி தேசிய அரசியலிலும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக மக்களின் குரலை துணிச்சலுடன் அவையில் எதிரொலித்த அவருக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.